ஹாய் மக்களே, இது என்னன்னு தெரியுதுங்களா? காடை முட்டை. காடை முட்டை வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்பைசியாக ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்குறீங்களா? காடை முட்டை. இது என்ன பண்ணியிருக்கோம்னா, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணையும் தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழம், வெங்காயம். இன்றைக்கி கடலெண்ணெய் எடுத்துக்க போகிறோம் இந்த ஃபுட்டுக்கு. இதுதான். இந்த பாருங்கள், முட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. இதை தோலை உரித்து எடுத்து வச்சுக்குவோம். இந்த கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. ஹீட் ஏறின உடனே நம்ம என்ன பண்ணணும், இந்த முட்டையை அதில் போட்டு கொஞ்ச நேரம் பொரிக்கணும். மஞ்சத்தூள் போட்டுக்கணுங்க கொஞ்சம். முன் முட்டைக்கு மஞ்சத்தூள் போட்டு அந்த வாடை கவுச்சு வாடை வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் நல்லா நசுக்கி வச்சுருக்கோம். நீங்கள் க்ரஷ் பண்ணலாம், இல்லை மிக்சியில் போட்டு அடிச்சு விடலாம். அடித்தா நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் இதை ஃப்ரை பண்ணணுங்க. வெங்காயம் போடுறோங்க, சின்ன வெங்காயம் கொஞ்சம் வேகணுங்க. பாருங்க, ஏற்கனவே மிளகா போட்டிருக்கோம். இப்போ மிளகாத்தூள் போடுறோம். தேவையான அளவு உப்பு போடுறோம். போட்டுட்டு இந்த டொமேட்டோ பியூரி ஊற்றுறோம். இந்த டொமேட்டோ பியூரி எப்படின்னா, தக்காளியை வேக வச்சு தோலை உரிச்சிட்டு அந்த அந்த தக்காளியை தக்காளியை வேக வச்சு தோலை உரிச்சிட்டு மிக்சியில் அடித்து வச்சுருந்தாங்க. அந்த ரெண்டு தக்காளி பழத்தை அதை ஊற்றிருக்கேன். அதை ஊற்றிட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டிங்கன்னா போதும். இது நல்லா குழஞ்சி நல்லா தக்காளி தெரியாமல் எண்ணெயாக வரணுங்க. அதுக்கப்புறம் தாங்க இந்த காடை முட்டையை போடணும். முட்டை போட்டாச்சுங்க. இது இன்னும் கொஞ்சம் வத்தி திக்காக ஃப்ரை மாதிரி வரணுங்க. வந்தவுடனே நிப்பாட்டிடலாம்.
காடை முட்டை ரெடிங்க. இந்த மாதிரி வரணும். இப்போ என்ன பண்ணணும், ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கிடணும். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடணுங்க, அவ்வளோதாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.